All is delight, always delight. வாழ்க்கை பல்வேறு கோணங்களிலே நம்மை இட்டுச் செல்லும். பல்வேறு பருவங்களிலே நாம் வளர்ந்திருக்கிறோம். பிள்ளை பருவம், வாலிபப் பருவம், நடுத்தர வயது பருவம், வயோதிக பருவம். ஒவ்வொரு நேரத்திலேயும் நம்மளுடைய உணர்வுகள், எமோஷன் இவையெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். நாம் கையிலே நாலு ரூபாய் சம்பாதிக்கும் பொழுது நாம தான் எல்லாம் அப்படின்னு ஒரு மமதை வரும். அந்த வாழ்க்கையினுடைய ஏமாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் அத்தனைக்கும் பின்னாடி வயோதிக காலத்தில் ரிசல்ட் தெரியும். ஆசையாலே அலைபாய்ந்து தேவையற்ற பழக்கத்திலே மாட்டிக்கொண்டு நாம் வாழ நினைக்கிற பொழுது வயோதிக காலத்திலே அந்த இளமை பருவம், வாலிப பருவம் இவைகள் போன்ற பருவங்களிலே அதை நாம் பெருசுபடுத்த போ மாட்டோம். ஆனால் வயோதிகம் அடைந்த பிறகு அன்று நாம் செய்ததை எண்ணி பார்த்தால் இப்படியெல்லாம் நாம் வாழ்ந்து விட்டோமா சிந்திக்க தோன்றும். இந்த வயோதிக பருவத்திலே அனுபவங்கள் பேசும். அனுபவங்களை பற்றி பின்பற்றி செல்ல வேண்டும் என்று பார்த்தால் அதை பின்பற்றுவோர் சில நேரங்களிலே அந்த அனுபவத்தை சொல்பவர்களிடத்திலே பரிகாசம் செய்வார்கள். அனுபவத்தை பற்றி பெருசாக வாழ்ந்துட்ட மாதிரி பேசுகிற, எனக்கு தெரியாதா, அன்றைய காலத்தை பற்றி பேசிக்கிட்டு என்னுடைய நேரத்தை வீணடிக்கிற என்று இன்றைய சமுதாயத்தில் இளைஞர்கள் சொல்லுவாங்க. இந்த வித்தியாசங்களை நாம் பார்க்குற போது ஏன் இந்த பிறவி, எதற்கு நாம் பிறந்தோம், ரொம்ப லேட்டாக திங்க் பண்ணோம். இதற்குத்தான் ஒருவன் எவ்வாறு கஷ்டப்படுவான் என்பதற்குத்தான் இதிகாசங்கள் என்றும் புராணங்கள் என்றும் நமது முன்னோர்கள் எழுதி வைத்தார்கள். இவன் வாழ்க்கை இப்படி வாழ்ந்தான், சரியான வாழ்க்கை இல்லை, அந்தியத்தில் கஷ்டப்பட்டான். அதை எடுத்து உணர்த்துவதற்குத்தான் அந்த இதிகாச புராணங்களை நமது முன்னோர்கள் எழுதி வைத்தார்கள். ஆனால் புராணங்களை கேலி செய்வதும் மற்றவர்களை பரிகாசம் செய்வதும் இப்போதைய வாழ்க்கையாய் இருக்கு. இது போன்ற நிலையிலே இளைஞர் சமுதாயத்தை பக்குவமாக அந்த பழக்கத்துக்கு கொண்டு வரணும்.
அவர்களுக்கு ஏற்றாற் போல பேசணும். இதையெல்லாம் எங்கிருந்து கற்றுக்க முடியும்? அடிப்படை ஒன்று தாய் தந்தை, இரண்டு பள்ளிக்கூடம், மூன்றாவது சமுதாயம். இந்த மூன்றும் ஒருவரை சரியான வழியிலே இட்டு செல்லும் காரணிகளாக இருக்கிறது. இந்த காரணிகளுக்கு நிச்சயம் நாம் துணை போக வேண்டும். அதை ஒவ்வொருவருக்கும் புரிந்து நடந்து கொள்ளும்படி செய்ய வேண்டும். இதுவே நாம் எடுக்கும் சந்தோஷத்திற்கான ஒரு வழிமா வழிகாட்டு. சிந்திப்போமா? வாருங்கள், நாம் புதிய சமுதாயத்தை படைப்போம். இது Voice of E G R for motivation, transformation and activation. எல்லாம் இன்பமயம்.